ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தாலே மீட்கப்பட்ட தேவஜனமே, இன்றைய தினத்திலும் கூட தேவன் நம்மளோடு இடைப்படுகிற வார்த்தை லூக்கா அதிகாரம் 1 15வது வசனம். அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான், திராட்சரசமும் மதுவும் குடியான், தன் தாயின் வயிற்றில் இருக்கும்போதே பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டிருப்பான். நம்மளை பார்த்து தான் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்கிறாரு இன்றைய தினத்தில். எப்படி யோவான் ஸ்நானகனை கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாக இருப்பார் அவர், தாயின் கருவில் இருக்கும்போதே பரிசுத்தாவினால் ஆசீர்வதிச்சு இந்த ஜனங்களுக்கு பிரயோஜனமுள்ள ஒரு மனுஷனாக தேவன் தெரிந்து கொண்டார். அதே போல தான் நம்மளையும் ஒவ்வொருவரையுமே தாயின் கருவில் இருக்கும்போதே நம்மளை பரிசுத்த ஆவியினால் ஆசீர்வதிச்சு நம்மளை தெரிந்து கொண்டு முன்குறித்து நம்ம மேலே ஒவ்வொருவர் மேலேயும் ஒரு திட்டத்தை வச்சிருக்கிறாரு. அதனால தான் இந்த நேரத்தில் கூட நம்ம தேவனோட ஐக்கியமாக இருக்கிறோம். இப்போ நம்மள்ட்ட தேவன் என்ன விரும்புகிறாரு அப்படின்னா, யோவான் ஸ்நானகனை பரிசுத்தாவினால் நிரப்பியிருந்தார். வெளியில் அவர் உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா தேவனுக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமா அநேகருக்கு ஊழியம் செய்து ஞானஸ்நானம் கொடுத்து தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே ஞானஸ்நானம் கொடுக்குற ஒரு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக வச்சார். அதே போல் நம்ம ஒவ்வொருவரையுமே தாயின் கருவில் இருக்கும்போதே பரிசுத்த ஆவியினால் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. அதனால தான் நம்ம தேவனோடு இப்போ நெருங்கி இருக்கிறோம், தேவனை நம்ம அறிஞ்சிருக்கிறோம். அதை உணர்ந்தவர்களாக நம்ம ஒவ்வொருவருமே தேவனோட திட்டம் என்ன, சித்தம் என்ன அப்படிங்கிறத அறிஞ்சு அவருக்கு விருப்பமான வழியில் நடக்கும்போது ஏசப்பா யோவான் ஸ்நானகனை காட்டிலும் நம்மளை கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாக வைப்பேன் அப்படிங்கிறது தான் இந்த நாளில் நம்மளோடு பேசுகிற வார்த்தை. இந்த நேரத்தில் ஜெபிக்கலாமா? பரிசுத்த தகப்பனே, அப்பா, எங்கள் ஒவ்வொருவரையும் உங்கள் பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். யோவான் ஸ்நானகனை நீங்கள் எப்படி ஆசிர்வதித்து அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக உருவாக்கினீரோ அதே போல் எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் தெரிஞ்சு கொண்டீங்க, அதுக்காக நன்றி. நீர் எங்களை வழி நடத்தி ஆசிர்வதித்து எங்களையும் அநேகருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரமாக எங்களை உருவாக்கி ஆசிர்வதித்து நீர் எங்களை காத்து வழி நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் எங்களை ஆளுகை செய்யுங்க. உங்கள் சித்தத்தின்படி மாத்திரம் எங்களை நடத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆளுகை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. God bless you.